போதுமா? தமிழ் நிறுத்தம் என்ன இருக்கு உனக்கு? என்ன உங்ககிட்ட இருந்து என்ன இருக்கு? டி நகர் மாம்பழம் யாருது? கோரமகள் யாருது? சென்ட்ரல் பிளாசா யாருது? ஐநக்ஸ் திரையரங்கு யாருது? சிட்டி சென்டர் யாருது? ஒரு பச்சை தமிழ், ஆதி தமிழ், இஸ்லாமிய தமிழ், கிறிஸ்துவ தமிழ், தேவேந்திர குல வேளாளர், சேர மன்னர்கள், சோழ மன்னர்கள், நாங்கள் ஆண்ட பரம்பரை, எங்க பங்காளி மாநாடு நடத்த போறாங்க. என்ன இருக்கு உங்ககிட்ட? என்ன இருக்கு உங்ககிட்ட?
அத்தனை வாழ்வுரிமை கட்சி பேசுறது பார்த்தோன்னே நமக்கெல்லாம் ஒன்று தோணும், நம்ம தமிழர்களுக்காக தான் பேசுறாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாது. இந்த சுதந்திரம் அடைந்த இந்த இந்தியாவில் ஒரு வடநாட்டுக்காரன் வாழ்றான்னா அவன் அவனுடைய டேலண்ட் வேற. அவன் வந்து என்ன செய்யறான், ஒரு குறிப்பிட்ட தொழில் பண்றான்னா அந்த தொழிலுக்கு அந்த முதல்ல முன்கூட்டி பணம் வாங்காம அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு முன்னேறதுக்கு உதவி பண்றான். தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? தமிழர்கள் ஏன் முன்னேறல? தமிழர்கள் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு எனக்கு என்ன காரணம்னா, தவணை, வட்டி, கந்து வட்டி, ரன் வட்டி போன்ற சமூகத்தில் ஃபினான்சியல் மூலமாக பேங்க் மூலியமாக கொடுத்து அவன் இருபது வயசா இருக்கும்போதே அவனுக்கு மூணு லட்ச ரூபா கடன். அந்த கடன் எல்லாம் கொடுக்குறது பார்த்தீங்க யாருன்னு கேட்டா, இந்த மாதிரி கட்சிக்காரனுடைய பினாமி சொத்தை, அதுவும் இல்லாமல் தான் சொத்தை வித்துட்டு வந்து அந்த சொத்து மூலியமா இது பண்றது. அவன் வாழ்வாதாரத்தில் முன்னேற விடாம செய்யறதுக்கு காரணமே இதுதான் முதல்ல. ரெண்டாவது, ஏதோ வேணாம் அரசாங்க உதவி வேணாம், எந்த உதவி வேணாம், ஒரு ஆட்டோ வாங்கி, ஒரு லாரி வாங்கி, ஒரு பஸ் வாங்கி, ஏதாவது ஒரு ஒரு டிராவல்ஸ் வச்சு நடத்தணும் அப்படின்னு பார்த்தா அவனை பொழைக்க போறீங்களா நீங்க? வழியில் அரசாங்க ஊழியர் நின்றுக்கிட்டு, காவல்துறையும் ஆர்டிஓவும் எஸ்ஐ நின்றுக்கிட்டு நல்லா தெரியும், இந்த மக்கள் வந்து காலையில் அவசர அவசரத்துக்கு போகும்போது தான் ஆட்டோல ஏறுவாங்க, ஒரு விசேஷத்துக்கு போகும்போது தான் லாரி ஒரு காரில் ஏறுவாங்க, ஒரு கனரக வாகனம்னா எப்படி லோடு ஏற்றிட்டு போவாங்க. பத்து ஒரு ஆறு டன் ஏற்றுற இடத்துல ஒரு ஆறு டன் ஒரு டன் கூட இருந்துச்சுன்னா ஏற்றிட்டு போய் தான் ஆகணும்னு சொல்ல முடியாது. அப்போ வழியில போற டிரைவருக்கு தான் தெரியும் இந்த இந்திய சுதந்திர நாட்டில் சுதந்திரமா வண்டி ஓட்டுறான் பயந்துக்கிட்டு. அட்லீஸ்ட் இந்த தொழிலாளர்களுக்காவது முன்னேறி நின்று ஏப்பா ஃபைன் போடாத, இதெல்லாம் அராஜகம், இவ்வளோ கனரக வாகனத்தை இங்கேருந்து ஃபைன் போடுறீங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எஃப்சி எடுக்கிறது, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எஃப்சி எடு, ஏதாவது சட்டத்திட்டம் கொண்டு வர்றீங்களா? இன்னைக்கு ஆட்டோ தொழிலாளர்லேருந்து கார் ஓட்டுறவன், பஸ் ஓட்டுறவன் எல்லாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி எஃப்சி எடுக்கணும், எவ்வளோ பணம் ஆகுது தெரியுமா? இந்த தொழிலாளர்களுக்காக நீங்கள் ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? இல்லை தமிழர்கள் செய்கிற இந்த தொழிற்சாலைக்கு ஏதாவது பாதுகாப்பு, அவர்களுக்கான மானிய கோரிக்கை, அவர்களுக்கான வேலை வாய்ப்புக்கான ஊதியம், ஒரு இன்சூரன்ஸு, இல்லைப்பா ஒரு ஒரு உங்களுக்கான ஒரு பாதுகாப்பு திட்டம்ப்பா அப்படி ஏதாவது திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்களா? அவன் கை உண்டி கால் உண்டி தான் சொந்த உழைப்பினால உயர்றான். உடனே நீங்கள் தமிழர்களுக்காக நாங்கள் தான் பாடுபடுகிறோம் இந்த மாணிக்க விஷயத்தை பேசுறதை விட ஆக்கப்பூர்வமாக ஏதாவது ஒரு விஷயத்தை பேசுங்க இந்த மக்களுக்காக. அதனால தான் புரட்சி கலைஞர் அன்னைக்கே சொன்னார், படித்த படிக்காத இளைஞர்களுக்கும் வேலை தரேன், இந்த நாட்டில் வேலை வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும் மக்களே. அப்படி வேலை வாய்ப்பு கிடைக்காதவன் சமூகத்தில் பின்தங்கி அவன் சமூக விரோதியாக மாறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னார். தமிழர்களுக்காக தமிழினத்தை பற்றி பேசுவதற்கு ஒரே ஒரு தகுதி படைத்த கட்சி தேமுதிக மட்டும்தான். இன்னைக்கு ரேஷன் கடை வீடு தேடி பொருள் வரும்னாரு, எவ்வளவோ திட்டங்களை கொண்டு வந்தாரு. அதில் தமிழ் தேசியத்துக்காக தமிழை வளர்க்க வேண்டும் என்பதற்காக கல்வி பாடங்கள்ல திட்டங்களை கொண்டு வர்றேன்னாரு. பள்ளி குழந்தைகளுக்கு புத்தகத்தை கொண்டு நீ வீட்டுக்கெல்லாம் கொண்டு போவேனா, பள்ளியில வைக்கிறதுக்கு ஸ்டே பண்ணி வைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன்னாரு. காலை உணவு மதிய உணவு தரேன்னாரு. எவ்வளவோ திட்டங்களை கொண்டு வந்தாரு. இந்த மாதிரி கட்சிகள் பேசுங்க முதல்ல, அப்புறமேட்டு நீங்க தமிழ் தேசியத்தையும் தமிழர்களை வளர்க்கறத பத்தியும் பேசுவோம். தமிழன் ஒவ்வொருத்தனும் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு போகும்போது பைய காலி பையா தான் போறான். அது வடநாட்டுக்காரனால இல்ல, உங்களை மாதிரி அரசும் அரசு ஊழியர்களும் செய்யக்கூடிய வீதி மறிப்புல இருந்து பணப்பறிப்புனால தான். முதல்ல நீங்க திருந்துனீங்கன்னா நாங்க நாங்க நல்லா இருப்போம். நாங்க நல்லா இருந்தாவே இந்த சமூகத்துல அரசியல் என்பது ஒன்று தேவைப்படாது.